Nee Naan Kaadhal சீரியல்ல இப்ப ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம raghav abi இல்லாம தான் வராப்ல. abi எங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கும்போது, இல்ல abi வர முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கே போயிட்டா அப்படின்னு raghav சொன்ன உடனே, நீ அவ்வளோ அவமானப்படுத்தினா அவ அப்படியே உன் கூட நீ கூப்பிட்ட உடனே வந்துருவாளா அப்படின்னு பாட்டி raghav பிடிச்சி திட்ட, அதே டைம்ல வந்து அபியோட அப்பா அம்மாலாம் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து கிளம்பி வீட்டுக்கு வராங்க. இங்க வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அபியோட அப்பா, நீ உனக்கு எவ்வளோ நாள் இங்க இருக்கணும்னு தோணுதோ அவ்வளோ நாள் இருமா, நான் உன்னை எதுவுமே சொல்லல அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்ப ராகவோட ப ராகவோட அந்த கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா, அபியோட வீட்ல இருக்கிறவங்களுக்கும் பிடிக்கல. ஏற்கனவே அத்தை வந்து பார்த்தீங்கன்னா, பாதி உண்மை தெரிஞ்சதுனால வந்து பார்த்தீங்கன்னா, raghav மேல கொஞ்சம் கோவமாவே இருக்கிறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, நீ இங்கேயே இரு, இனிமேக்கெல்லாம் அங்க போக வேணாம்னு தான் அவங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நேரத்துல அபிய அழைச்சுக்கிட்டு போறதுக்காக அஞ்சலி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, அபியோட வீட்டு வாசல் முன்னாடி வந்து நிக்கிறாங்க. நின்னு கூப்பிட்ட உடனே abi வெளியில போய் பார்த்தா எல்லாருமே அங்கதான் நின்னுகிட்டு இருக்கிறாங்க. என்னக்கா இந்த சூழ்நிலையில நீங்க இங்க வந்து நிக்கிறீங்க, நீங்க முதல்ல வீட்டுக்கு போங்க அப்படின்னு abi சொல்லி பார்க்குறாங்க. ஆனா அஞ்சலி இருந்துகிட்டு இல்லவே இல்லை, நீ வீட்டுக்கு வரல அப்படின்னா நான் இங்கே தான் நிற்பேன், உன்னை அழைச்சிக்கிட்டு தான் நான் போவேன் அப்படின்னு விடாப்புடியா அஞ்சலி நின்னுகிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் முரளி என்னடான்னா வந்து பாத்தீங்கன்னா பயங்கர சந்தோஷத்துல இருந்தாப்புல முரளியும் சுந்தரியும். ஆனா இப்ப அஞ்சலியே நேரா வந்து அபியை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ கடைசியா raghav பண்ணுனது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை, நீ எனக்காக வா அப்படின்னு அஞ்சலி கூப்பிட்டு பார்க்குறாங்க. உன உன்னைய பத்தி எனக்கு தெரியாதா அஞ்சலி, இந்த குழந்தை பிறக்கிறதுக்கே காரணம் நீ தான், நீ கொடுத்த மூலிகை மருந்தால தானே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி வந்துச்சு, நான் கொ- ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் ரொம்பவுமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன், ஸோ உன்னால தான் எனக்கு இந்த குழந்தை பாக்கியமே கிடைச்சது அப்படின்னு அஞ்சலி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கூட இந்த raghav புரிஞ்சிக்காம அபியை திட்டிக்கிட்டு தான் இருக்கிறாப்புல. ஸோ abi வந்து இப்போ நான் வரவே முடியாது அப்படின்னு வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.